இறைமகன் இயேசு நமக்கு வித்திட்ட விதித்திட்ட கோட்பாட்டின்படி வாழ்ந்த மகான் நம்முடைய ஸ்டான்சாமி அவர்கள். தன்னை போல் பிறரையும் நேசி. ஆன்மீகம் என்பது எது ஒன்றை பார்க்கிறியோ அதை உன்னோடு பொருத்தி நேசி. பூவா நேசி, ஆடா மாடா கோழியா குஞ்சியா, எதை பார்த்தாலும் உன்னை நேசிப்பது போல நேசி. இதுதான் ஆன்மீகம். இதை கற்றுக்கொள்வதுதான் ஆன்மீகம். ஏனென்றால் உலகில் தனித்து எந்த ஒரு உயிரும் இயங்க முடியாது. இது உயிர் உயிர் தொடர்ச்சி. இது உணவுச் சங்கிலியின் ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும். இது பல்லுயிர் பெருக்கம், பல்லுயிர் சூழல் என்று சொல்லும். அது காக்கை செத்தால் என்ன, குரங்கு செத்தால் என்ன, கொக்கு செத்தால் என்ன, யானை செத்தால் என்ன, பூனை செத்தால் இல்லை. பறவைகள் செத்தால் உயிர் உலகில் காடுகள் ஏது? இந்த காடுகள் எல்லாம் மானுடர்கள் விதைத்து வளர்த்த மரங்களா? மலை உச்சியிலே முன்னூறு அடி நானூறு அடிக்கு உயர்ந்து அடர்ந்திருக்கிற மரங்களை விதைத்தது யார்? பூமியிலே விரை விதை பரப்பும் தூதுவர்களாக இருக்கிற பறவைகள் என்பதை நாம் மறந்துவிட்டால் என்ன செய்வது சொல்லு? அந்த காடுகளில் அடர்ந்திருக்கிற மரங்கள் தான் மேகத்தை மழையாக அறுவடை செய்து பூமிக்கு கொண்டு வருகிறது. அங்கிருந்து அருவி ஓடி வந்து ஆறாக மாறி நீர் தந்து அது சோறாக மாறி உயிர் தந்து வாழ வைக்கிறது என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பறவை செத்தால் என்ன, கொக்கு செத்தால் என்ன, எல்லாம் செத்து போகும் ஒரு செய்தி இன்றைக்கு, நாளைக்கு அதை சாவதை பார்க்க நாம் இருக்கிறோம். நாம் சாவதை கேட்க யாரும் இருக்க மாட்டார்கள். இவையெல்லாம் இல்லை என்று. யானை ஒரு முறை உணவு உண்டு கழிவை போடுவது இருபத்தி ஆயிரம் விதைகளை தூவுது என்கிறார். அது யார்? நீங்கள் செய்ய முடியுமா அந்த வேலையை? நீங்கள் செய்ய முடியுமா? இங்கே இரையை தின்று எங்கேயோ ஒன்று விதையை தூவுகிறது பறவைகள். அந்த பணியை நீங்கள் செய்ய முடியுமா? இவற்றையெல்லாம் உணர்ந்து தெளிந்து எல்லா உயிர்களையும் நேசிக்காது மானுட பிறப்பு பயனற்றது.